வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால இனி உங்க தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். பட்டம், பதவி, புகழ் இது எல்லாமே தேடி வரப்போகுது. அதே மாதிரி நிறைய பேர் மனசுல ஒரு தொழில் தொடங்கலாமா, ஒரு சுய தொழில் தொடங்கலாமா, இது நல்லா வருமா, இப்படிப்பட்ட எண்ணம் இல்லாம இருந்திருக்கலாம். இனி உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நேரம் கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். புதிய உற்சாகத்தோட களமிறங்குனீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சிறப்பு தான். கூடவே நிறைய தான தர்மங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை அள்ளித்தரப்போகுது. தொடர்ந்துமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்களுடைய பொது பண்புகளை நம்ம பார்த்தரலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள்ல ரிஷபராசி ஸ்தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் பெற்றுக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் ஞாபக சக்தி உடையவங்க. மனம் போன போக்கில எல்லாம் செயல்பட மாட்டாங்க. எதுலையுமே ஒரு கட்டுப்பாடோட செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரு சிறந்த விசுவாசிங்க. அதே மாதிரி இவங்க சிந்தனை செய்யக்கூடிய பழக்கங்கிறது அதிகம். இவங்க சாப்பாட்டு பிரியர்களாகவும் சில நேரம் இருப்பாங்க. நல்லா சாப்பிடக்கூடியவங்க தான். இருந்தாலும் தான் இருக்கிற இடத்துல எப்படி வாழணுங்கிற ஒரு கோட்பாடோட வாழ தெரிஞ்சவங்க. செய்யற இடத்துல இருந்தே தொழில் செய்யக்கூடிய வித்தையை தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு உணர்ச்சியா இருந்தாலும் சரி, அடக்கி ஆள தெரிஞ்சவங்க. இவங்க எங்க போய் உக்காந்தாலும் சரி, இவங்க தனி வித ஒரு தனியாக தான் தெரிவாங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் கோவலத்துல கண்ணன் மாதிரி தான். இவங்களுக்கு பிரச்சனை வந்தா சில நேரம் அது பெண்கள் மூலமா தான் இருக்கும். அதாவது தன்னோட துணை வழி ரீதியான இருக்கக்கூடிய குடும்ப வழி உறவுகளால தான் இவங்களுக்கு அடிக்கடி சண்டை ஏற்படுன்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்க குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்க தன்னோட துணையை நேசிக்க தெரிஞ்சவங்க. முக அழகுங்கிறது உங்களுக்கு இயல்பாக அமைஞ்சிருக்கிறதால எல்லாரையும் வசிப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். எல்லாரையும் வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம், நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் கொண்டவங்க. நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள்கள், அழகான அங்கமைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்க கண்களுக்குன்னே ஒரு தனி அழகு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இவங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்க சிறந்த வழிகாட்டுதல அமையன்னு சொல்லலாம். பொது காரியங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாங்க. தனக்குன்னு எதையும் செய்யாம பொதுவான விஷயங்களை கலந்துக்கக்கூடியவங்க. வந்தோம் போனோம் இல்லாம எல்லா வேலையும் முன்ன நின்று செய்யக்கூடிய ஆற்றல். இதனாலே எல்லாரையும் கவர்ந்து நிறுத்துவாங்க. ரிஷப ராசிக்கு மூன்றாவது ஸ்தானம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியா சந்திரன் வரதால முயற்சி திருவணியாக்கும் என்றபடி எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி சகோதரிடம் சரி அதிக பாசாக்கரை இருக்கும். பெற்ற தாய்கிட்ட எல்லாருக்கும் பாசம் இருக்கிறது உண்மைதான். ஆனா இவங்களுக்கு அதையும் தாண்டி ஒரு பெரும் பக்தி இருக்குன்னு சொல்லலாம். தாய்க்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிதுடிச்சு போயிடுவாங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்மராசிக்கு சூரியன் அதிபதியா வரதால உலகத்துக்கே ஒளித்தர சூரியன் மாதிரி தான் உற்றார் உறவினர் எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க தான் ரிஷபராசி அன்புகள்.
சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இவங்களுக்கு தான் பொருந்தும். எல்லா விஷயமும் இவங்க சாது மாதிரி இருந்தாலும் இவங்களை கோபப்படுத்திட்டா போச்சு, அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ரிஷபராசி பொறுத்த வரைக்குமே கடின உழைப்பாளிகள், கலைத்துறை, இசைத்துறைன்னு எல்லா வகையிலும் நாட்டம். மத்தியம வயசுக்கு மேலதான் உங்களுக்கு சுகபோக வாழ்வு அப்படின்னு சொல்லலாம். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்பு தன்மை இருக்கிறதால உங்க வாழ்க்கையில எல்லாரும் நேரம் உங்களால உயர முடியும். சில நேரம் உங்களுக்கு பகைவரே இருக்க மாட்டாங்க தான், எதிரிகள் உங்களுக்கு இல்லை. சந்தோஷங்கிறது உங்களுக்கு சில நேரம் கிடைக்கிறதே இல்லை. எதிரிங்கிறது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா நீங்க அதிகப்படியான சிந்தனை செய்யக்கூடியவங்க. சில நேரம் இது ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தலாம். சின்ன வயசுல இருந்தே தகுந்த அனுபவம் இல்லாமலேயே நிறைய தொழிலில் ஈடுபட்டிருப்பீங்க. நஷ்டம் அடைஞ்சாலுமே அதன் மூலமாவே அனுபவம் கிடைச்சி நல்ல வாய்ப்புகளை உங்க வாழ்க்கையில பெற முடியும். 40 வயசுக்கு மேல வாழ்வுல எதிர்பாராத திருப்பம் ஏற்படும்னு சொல்லலாம். ரிஷபம் பொறுத்த வரைக்குமே நீங்க நந்தி பகவான வழிபாடு செய்யறது நல்லது. குறிப்பா பிரதோஷ காலத்துல நந்தி தேவரோட 2 கொம்பு கிடையில அந்த எம்பெருமான் ஈசன் நீங்க வழிபட உங்க வாழ்வு விசேஷமா மாறும். தொழில ஒரு பின்னடைவு ஏற்படுற மாதிரி, குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுற மாதிரி உணர்ந்தீங்கன்னா, வேலையில தொடர்ந்து சச்சரவு, மன வருத்தம்னு ஏற்பட்டுட்டே இருந்தா தொடர்ந்து நீங்க பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி விஷயத்த கொடுத்துட்டு வர பாருங்க. பிரச்சனைங்கிறது விலகும். வாழ்க்கையில சகல இன்னல்களும் தீரும். தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களும் ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம பார்க்கலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களுக்குமே தனம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரம், அறிவுன்னு எல்லாத்தோட சகல ஐஸ்வர்யமும் தேடி வரக்கூடிய காலகட்டம். இது வரைக்குமே மனசுல ஒரு கவலை ஏற்பட்டிருக்கலாம். உடல் நலத்துல ஒரு குறைவு, கடன் தொல்லை, தொழில் தடைன்னு நிறைய விஷயங்கள் நீங்க சந்திச்சிருக்கலாம். இனி உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. ஒரு நல்ல வேலை தொடங்குனா கூட ஒரு அதிர்ஷ்டம் இல்லையேன்னு அழுத்திருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. உங்க தகுதிக்கும் திறமைக்கும் படிச்ச படிப்புக்கு ஏற்ற விஷயம் எல்லாமே கிடைக்க போகுது. இழந்த பாக்கிய பலனை எல்லாமே நீங்க மீண்டும் பெற போறீங்கன்னு சொல்லலாம். திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி தொடர்ந்து எதிர்பாராத சில பயணங்களால மனதுல ஒரு சோர்வு உண்டாகலாம். அதை எல்லாமே கலைந்து எறிங்க. உங்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கடன் மாதிரியான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் செயல்படுற மாதிரி இருக்கு. தொடர்ந்து ஆர்வத்தோட செயல்பட பாருங்க. தொழில் வாழ்க்கையில தொடர்ந்து கவனம் செலுத்துறது நல்லது. தொடர்ந்து நீங்க வரலட்சுமி தாயாரை வணங்கி வர்றதும், சர்க்கரை பொங்கல் படைச்சி மகாலட்சுமி வழிபட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். தொடர்ந்து உங்க மனசுல ஒரு ஆடம்பர பொருள் மேல ஒரு ஆதிக்கம் செலுத்தலாம். வார இறுதிக்குள்ள 4ஆம் அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று ராசி அதிபதி சுக்கிரனோட இணையறதால வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே தன்னால வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி பணி எல்லாமே உங்களுக்கு சுலபமாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரியன் ராகுங்கிறது இப்போ நன்மை வழங்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிய விஷயம் இல்லாமல் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்க போகுது. நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப கார்த்திகை 2, 3, 4 பாதத்தை உடையவங்களுக்கு நட்சத்திரநாதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சியில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்பட போகுது.
அரசு வழியில நீங்க செஞ்சுட்டு இருந்த செயலி எல்லாமே ஆதாயம் தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதே மாதிரி பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு செல்வாக்கு உயரப்போகுது. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாழக்கிழமை நாட்கள்ல மட்டும் இந்த வார காலகட்டத்துல கொஞ்சம் செயல்களை நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. மற்றபடி இந்த 15 நாட்களுக்குமே சிறப்பு தான். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு செவ்வாயால உங்களுக்கு குரு மங்கள யோகத்தோட இந்த காலகட்டம் நெருங்கியிருக்கு. நட்சத்திரநாதன் வீட்டுல சஞ்சரிக்கிறதால சூரியனால உங்களுக்கு வியாபாரமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் நிறைய தடைகள் எல்லாமே விலக போகுது. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். மனம் தளராம செயல்படுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா முடியும். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்க அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய இடமாற்றங்களை நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க நிலைமைங்கிறது இனி உயர போகுது. செல்வாக்கோட சொல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வெளிநாடு மாதிரியான விஷயத்துக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது இந்த காலகட்டத்துல சாதகமா முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு ராகு பகவானால பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். தொழில இனி பணியாளர்களுடைய ஒத்துழைப்புங்கிறது கிடைக்க போகுது. வெளிநாட்டுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா அது இந்த காலத்துல தாராளமா செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஜென்ம குருவோட சஞ்சரிக்கக்கூடிய உங்க நட்சத்திரநாதனால நீங்க செய்யக்கூடிய கூட்டு தொழில ஒரு முன்னேற்றங்கிறது உண்டாகும். மனம் கலங்காம செயல்படுங்க, எல்லாமே வெற்றி தான். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை எல்லாமே வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டு வந்தாவே மற்றபடி இந்த 15 நாட்களை பொறுத்த வரைக்குமே ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு நம்பிக்கையோடு செயல்பட முடியாத நிலைமை இருந்திருக்கலாம். யாரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க முடியாத சூழ்நிலை எல்லாமே மாறி இனி உங்களுக்கு எல்லாமே சாதகம்தான். நீங்க விழுந்தது எல்லாமே பால்னு நினைக்கக்கூடிய இந்த குணத்தை மட்டும் மாத்திக்க பாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு காரிய தடை இல்லாம ஏற்படாம தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். மனசுல ஏதாவது ஒரு குழப்பங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்குது. சாமர்த்தியமா செயல்படுங்க, எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி பேசுற பேச்சுல சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துறீங்கன்னா எல்லா விஷயம் உங்களுக்கு சாதகம் தான். பண வரவை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமா அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே நிறைய பிரச்சனைகள், வீண் பிரச்சனை எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வெளிவரக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய மதிப்பு உயர போகுது. வெளிநாட்டு பயணங்கள் கூட உங்களுக்கு சாதகம் தான். தொழில் விஷயமா இருக்கட்டும், வியாபார விஷயமா இருக்கட்டும், நிறைய சிக்கல்களை சந்திச்சு நீங்க இனி உங்களுக்கு நல்லா நடைபெறக்கூடிய வாய்ப்பு. கொஞ்சம் கூடுதல் லாபம் கிடைக்கணும்னா கூடுதலான உழைப்பு கொடுக்கறது அவசியம். தொழில், வியாபாரம், விரிவாக்கம் இது எல்லாமே நீங்க முயற்சிங்கிறது தாராளமா செய்யலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்குது. கடுமையா உழைக்க வேண்டியது இருக்குதுன்னு நீங்க கவலைப்படாதீங்க. இதனால உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். திடீர்னு நீங்க அடுத்தவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருப்பீங்க, அது ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அது நீங்க கொஞ்சம் செயல்படும் போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அது மற்றவங்க ஒரு மாற்று கருத்து இந்த காலத்துல சொல்லதான் இருப்பாங்க. அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் ரீதியாகவும் சரி, ஒரு மதிப்பு மரியாதை உயரப்போகுது.
வீட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்க வாங்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா கூட சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த காரிய தடை எல்லாமே நீங்கும். மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக போகுது. எதிர்பார்க்கக்கூடிய தகவலுங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கடன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கும். அதே மாதிரி கோபமா பேசுறதை தவிர்க்க பாருங்க. கல்வியில மாணவர்கள் முன்னேற்றம் அடையும்னா முழு முயற்சியோடு ஈடுபடுறது முக்கியம். சக மாணவர்களுடைய மத்தியில ஒரு செல்வாக்கு உயரப்போகுது. தொடர்ந்து நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நவகிரகத்துக்கு சுக்கிர பகவானுக்கு மொச்சை தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே சாதகம் தான். மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது கூடி வரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.